திண்டுக்கல் மாவட்டம் VEDASANDUR வட்டம் பாலப்பட்டி ஊராட்சியில் வள்ளிப்பட்டி ஆதிதிராவிடர் காலனியில் மழைநீர் மற்றும் கழிவு நீர் வெளியே செல்லாமல் ஊரின் மையப்பகுதியில் தேங்கி நிற்கிறது. கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட மழைநீர் வாய்க்காலில் தண்ணீர் செல்லாமல் தேங்கி நிற்கிறது. மேலும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் கட்டப்பட்ட மேல்நிலை தொட்டியின் அடிப்பகுதியில் சரியாக மண் நிரப்பப்படாமல் சென்றதால் தொட்டியின் கீழ் பகுதியில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. மேலும் அருகில் வசிப்பவர்கள் கழிவுநீரை மேல்நிலை தொட்டியின் சுகாதாரமற்ற முறையில் வரம்பு மீறி வாய்க்கால் மூலம் கழிவு நீரை விடுகின்றனர். இதனால் தொட்டியின் அடிப்பகுதியில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அப்பகுதியில் கொசு தொல்லைகள் மற்றும் சுகாதாரக்கேடுகள் ஏற்படுகின்றன. மேலும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் மேல்நிலை தொட்டிக்கான டெண்டர் அறிவிக்கப்பட்டு அந்த வேலையை செய்ய வந்த ஒப்பந்ததாரர்கள் கனரக வாகனங்களின் மூலம் மேல்நிலை தொட்டி கட்டுவதற்கு மண், ஜல்லி போன்ற மூலப்பொருட்களை கொண்டு வருவதற்கு அப்பகுதியில் இருந்த வாய்க்காலில் ஜல்லி மண் போன்றவற்றை அமைத்து பாதையாக மாற்றினர். பின்பு அது சரி செய்யாமல் சென்று விட்டதால் மழைநீர் மற்றும் கழிவுநீர் வெளியே செல்ல முடியாமல் ஊரின் நடுப்பகுதியில் தேங்கி நிற்கிறது. இது சம்பந்தமாக ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை தகவல் கொடுத்தும் ஊராட்சி சார்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலை நீடித்தால் சுகாதாரக்கேடு வருவதோடு மட்டுமில்லாமல் காலரா, டெங்கு போன்ற கொடிய நோய்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. எனவே இது சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் இருந்து செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். VEDASANDUR செய்தியாளர் குணசேகரன்.